பக்தனாகிய யோபை குறித்து பார்க்கும்போது சரீரம் உருக்குலைந்து மன அழுத்தத்தினால் அவர் நிறைந்து எல்லாவற்றையும் இழந்து மோசமான நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையை தேவன் திரும்ப ரிவர்ஸ்டில் திரும்ப கொண்டு வருகிறார். தேவன் எல்லாம் ரெண்டத்தனையாக, ஆஸ்திகள் ஐஸ்வர்யங்கள் எல்லாம் ரெண்டத்தனையாக ரெண்டத்தனையாக திரும்ப அழகான பிள்ளைகளை தேவன் அவருக்கு தருகிறார். அழகான குடும்பத்தை தேவன் அவருக்கு தருகிறார். கடைசி வசனத்தில் வாசிக்கிறோம், யோபு நெடுநாள் இருந்தான் அப்படின்னு வாசிக்கிறோம். நெடுநாள் இந்த உலகத்தில் யோபு வாழ்ந்தான். யோபின் தேவன் நம்முடைய தேவன், எதையும் மாற்ற அவரால் முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய போகிற நன்மைகள் ஏராளமாக தாராளமாக இருக்க போகிறது. வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு மாசற்றவர்களாக நிறுத்தவும் வல்லமையுள்ளவராக இருக்கிறார் தேவன். நாம் இந்த உலகத்தில் நம்முடைய ஞானத்தை நம்பி நம்முடைய வல்லமையை நம்பி வாழ்றதில்லை. அவருடைய ஞானத்தையும் அவருடைய வல்லமையை நாம் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய பராமரிப்பை நாம் அனுபவிக்கப் போகிறோம்.